வணக்கம். ஓம் நமச்சிவாயா 360 அந்த Kadhal kirukkan 420 சேனலுக்காக நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென்மாதிமங்கலம் பர்வதமலை அடிவாரத்துக்கு வந்துருக்கு. இங்கே வந்து அன்னதானம் வந்து நடக்குது. இந்த அன்னதானத்துக்காக அனைத்தும் சேர்ந்து 24 மணி நேரமும் இங்கே அன்னதானம் பரிமாறுறாங்க. இங்கே வந்து வர பக்தர்கள் அனைவருக்கும் விருப்பப்பட்டு பொருளோ பணமோ அனைத்து வகையான ஏற்பாடுகளும் பண்ணி கொடுக்குறாங்க. அரசாங்கமும் இது ஏதோ நிதி உதவி இருக்காங்க. அதனால நமக்கு அதை பற்றி தெரியல, புதுசாக வந்திருக்கோம். இந்த பொறுப்பாக இருக்கார் நம்ம ராஜேந்திரன் ஐயா அவர்களிடம் நம்ம பேரை வச்சு கேட்டுக்கோங்க.
ராஜேந்திரன். ஓம் சக்தி சிவசக்தி பரோகரி பராசக்தி. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா தென்மாதிமங்கலம் பர்வதமலை என்று வந்து தென்மாதிமங்கலம் இறங்கி அடிவாரம் பச்சைமார் கோயில் தரிசனம் பண்ணிட்டு, அடுத்தது பச்சை ஆஞ்சநேயர் கோயில் தரிசனம் பண்ணிட்டு, அடிவாரம் வந்து அகோர வீரபத்திரன் ஆலயம் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு, பக்கத்தில் ரேணுகாம்பாள் அது தரிசனம் பண்ணிட்டு, அடுத்தது துர்காவை பண்ணி தரிசனம் பண்ணிட்டு படி ஏறணும். அந்த சமயத்தில் வந்து இந்த இடத்துல அடிவாரம் அகோரம் வீரபத்திரன் ஆலயத்தை வந்து எப்போதும் இரவும் பகலமா 24 மணி நேரமும் இந்த வனத்துல இந்த காட்டுல தெய்வமான இடத்துல உணவு கொடுத்துங்கிறார் சிவபெருமானும் சக்தியும். வைகையில சாப்பாடு வசதி கிடையாது, தண்ணி வசதி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கடைங்க இருக்கும், சில எடுத்துருவாங்க, முழுக்க கடைகள் இல்லை. அதே சமயத்துல கொஞ்சபட்சம் ஐயாவாமா தரிசனம் பண்ணிட்டு மலை ஏறி இறங்கி வர்றதுக்கு 6 மணி நேரம் 7 இடம் மட்டும்தான் அன்னத்தை கொடுக்குறார் கடவுள். அப்படி இருந்தா கொஞ்ச நேரம் உலகத்திலே அதிசயமான மலை சஞ்சீவி பர்வத மலை. அது ஆயிரக்கணக்கான மூலிகைகளை சம்மந்தப்பட்ட மலை இது. அந்த மலை தண்ணி தான் மூலிகை தண்ணியில் எடுத்து தான் மூலிகை கஞ்சி தயாராகுது. அந்த இடத்துல பெரிய மகத்துவம் கொண்ட மூலிகை கஞ்சி அப்பா இது.
இந்த வர பக்த கோடிகளுக்கு ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு இந்த மூலிகை கஞ்சி சாப்பிட்டாலுமே கைவலி, கால்வலி, உடல் வலி தீராதவனையும் தீருமப்பா. இந்த கோயில் இத்தனை ஆண்டு காலமா பூஜை பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அன்னதானத்தை ஊர் மக்கள், தலைவர், தர்மகர்த்தா எல்லாம் பொறுப்பை ஒப்படைச்சிக்கிறாங்க அப்பா. இந்த அன்னம் எப்படி நடக்குதுன்னு எனக்கே தெரியலையப்பா. பல கோடி மக்கள் பல தேசத்துல இருந்து ஆனந்தத்தோட ஆர்வத்தோட மலையேறி வரும்போது இந்த ஒரு மூலிகை கஞ்சி சாப்பிட்டு படி ஏறும்போது அந்த சக்தியும் வீரியத்தையும் கொடுக்குற அகோர வீரபத்திரன். ஐயாவும் அம்மா தரிசனம் பண்ணிட்டு இறங்கி வரும்போது இந்த இடத்துல உணவு கொடுத்து வீடு போற வரைக்கும் வயிற்றுனையா நிக்கிறார். இவ்வளவு மக்களுக்கு ஒரு முறை மலை ஏறி இறங்கி வரும்போது பசியோட தோண்டு வரும்போது அன்னம் எங்க கிடைக்கும் சொல்லிட்டு ஆர்வத்தோட வரும். ஆர்வத்தோட வர மக்களுக்கு இந்த இடத்துல 24 மணி நேரம் உணவு கொடுக்கும்போது அவங்களுக்கு தன்னை மீறி ஒரு ஆர்வமும் சந்தோஷமும் ஏற்படுது. அந்த ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட்டோன்னு தெளிவு உருவாகுதே. அந்த இடத்துல தூண்டு வராங்க மக்கள். கொஞ்சது 10 கிலோமீட்டர் போவஞ்சி வரஞ்சி 10 கிலோமீட்டர் தொலைவில் மேலிருந்து வரும்போது தூண்டு வந்து எம்மான்னு உட்காரும் போது மனசை குளிர வைக்கிறார் பார் கடவுள். இந்த இடத்துல உட்கார்ந்து சாதாரண ஆள் இல்லையா? அகோர வீரபத்ரன். இவரை முகத்தை பார்த்தாலும் உடனே காத்து கருப்பு எல்லாமே ஒதுங்கும் ஐயா. இவரை ஜாட்டி போட்டு இந்த முடிக ஒரு கையில கட்டுவாங்க பாரு உள்ளா. சுத்தமா உன் மேல இருக்கிற காத்து கருப்பு உடம்பு சில்லு நாடு அப்படியே. எவ்வளவு முகம் சோர்வா இருந்தால் அவர் முகத்தை போய் பார்த்தான் ஜாட்டி போட்டு முடிக ஒரு கட்டினவனு தெளிவாய் போதியா அகோர வீரபத்ரன். இது சாதாரண இடமில்லையா அது. பல கோடி மக்களுக்கும் இரவும் பகலுமா 24 இவ்வளவு மக்களை வர வச்சு வழி துணையா படி ஏற்றி மேல போயிட்டு ஐயா அம்மா தரிசனம் பண்ணிட்டு இறங்கி வந்து வீட்டுல வீடு போற வரைக்கும் வழி துணையா நிக்கிறாரு அவரு. ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க எப்பா. இந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு எப்படி கொடுக்குறான்னு தெரியலையாப்பா. இந்த மக்கள் ஒரு முறை சாப்பிட்டு மீண்டு வரும்போது தலைமான சமையல் அப்பா, அரிசி, பருப்பு, காசு, பணம் எல்லாமே எடுத்து வந்து செலுத்துறாங்க அப்பா. இந்த இடத்துல இவர்கிட்ட இருந்து யாரும் தப்ப முடியாதா அப்பா? தப்ப முடியவே முடியாது. சிவன் அப்பா, அது சிவனும் சக்தி உருவாக்கிறாங்கடா அப்பா. இவ்வளவு மக்களுக்கும் உணவு கொடுத்து ஒரு ஆனந்தப்படுறாரு அப்பா அப்பா. ஆனா நீங்க வந்த நேரம் கூட்டம் இல்லை அப்பா. சனி ஞாயிறு ஆயிரக்கணக்கான மக்கள் குமிஞ்சு போதப்பா. பௌர்ணமி கணக்கே இல்லையப்பா. இவ்வளவு மக்களுக்கு உணவை கொடுத்து இவ்வளவு மக்கள் ஒரு இடம் உட்கார வச்சு இந்த வனத்துல இந்த காட்டுல தெய்வமான இடத்துல உட்கார வச்சு உணவு கொடுத்து ஒரு ஆனந்தப்படுறாரு அப்பா அப்பா சிவனும் சக்தி அப்பா.